திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்றி இருபத்து மூன்று, யுத்த காண்டம், மூவாயிரவர் வதைப்படலம். கந்தபுராணத்தில் யுத்த காண்டத்தில் அக்னிமுகாசுரன் வதைப்படலத்தை அடுத்து ஒன்பதாவது படலமாக மூவாயிரர் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. அக்னிமுகாசுரன் இறந்தான் என்பதை கேட்டு வீர மகேந்திரபுரமே சோகக்கடலில் மூழ்கியது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு சூரபத்மனின் பிள்ளைகள் மூவாயிரம் பேர் சூரபத்மனின் அரண்மனைக்கு வந்தார்கள். கூட்டமாக வந்தார்கள். தங்களது தந்தையான சூரபத்மனை நோக்கி சொன்னார்கள், அண்ணலே, வலிமை மிகுந்த லக்ஷரும் அவர்கள் நீங்கிய மற்றைய எட்டு பேரும் பெருந்திறமைசாலியாகும் வீரபாகுதேவரும் மற்ற வீரர்களும் இருக்கும் போர் முனையில் உனது மகனான அக்னிமுகாசுரனை தனியாக போரிட அனுப்பினாயா? மிக்க வலிவுடையவராக ஒருவர் இருந்தாலும் அவரை வலியில்லாதவர்கள் பல பேர் சேர்ந்து வந்து போரிட்டால் வெற்றி கொண்டு போர்வா போவார்களே. இது உலகிலே நடக்கக்கூடிய வழக்கம்தானே, இதனை நீ உணரவில்லையா என்று கேட்டார்கள் இந்த மூவாயிரம் பிள்ளைகளும். பகைவர்கள் கூட்டமாக திரண்டிருக்கும் போர்க்களத்தில் உமது ஒரு மகனை தனியே போரிட விடுத்தாய். அப்படி விடுத்தால் என்ன வரும் என்று நீ நினைக்கவில்லை. அக்னிமுகாசுரன் ஒருவனுக்காக நீ வருத்தப்பட்டு கவலைப்படாதே. நாங்கள் மூவாயிரம் பேர் உன் பிள்ளைகளாக இருக்கின்றோம். இரணியன் இறக்கவில்லை, உயிரோடுதான் இருக்கின்றான். பானுகோபன் இன்னும் இருக்கின்றான். நாங்கள் இவ்வளவு பேர் இருக்க உனக்கு என்ன குறை? ஊழியிலும் அழிவுறாத உனக்கு இவையெல்லாம் ஒரு கவலையே அல்ல. தந்தையே, உங்கள் எண்ணத்தை நாங்கள் உடனே முடித்து வைப்போம். இப்பொழுதே எங்களுக்கு உத்தரவு தாருங்கள். நாங்கள் போர்க்களத்துக்குச் சென்று பூதங்களையும் லட்சத்து ஒன்பது வீரர்களையும் எல்லோரையும் ஒரு நாழிகை பொழுதில் வெற்றி கொண்டு திரும்ப வருகின்றோம் என்று சொல்ல சூரபத்மனும், மகன்களே, நல்லது, நீங்கள் போருக்குச் செல்லுங்கள் என்று கூறினான். அந்த மூவாயிரம் பிள்ளைகளும் சூரபத்மனை வணங்கி தங்கள் அரண்மனைக்குச் சென்று அழகிய வில்லை கையில் எடுத்துக்கொண்டனர். கவச்சத்தை நெஞ்சில் அணிந்தார்கள். அம்புக்கூட்டினை முதுகில் தூக்கினார்கள். விரல்களில் உரைகளை போட்டுக்கொண்டார்கள். தும்பை மாலையை சூடினார்கள். ஆபரணங்களை அணிந்து தங்கள் தேர்களில் ஏறிக்கொண்டார்கள். வாத்தியங்கள் முழங்கின. எண்ணற்ற அசுரப்படைகள் வந்து சேர்ந்தன. இவ்வாறு மூவாயிரம் பேரும் மிக விரைவாக போர்க்களத்திற்கு சென்றனர். இவர்களுக்கு முன்னே அசுரச் சேனைகள் சென்றன. இவர்கள் வருவதைக் கண்டு பூதசேனைகள் ஓடி வந்து எதிர்க்கின்றனர். அசுர சேனைக்கும் பூதசேனைக்கும் கடும் போர். அசுர சேனைகளுக்கு பலத்த பாதிப்பு. இதை கண்டு மூவாயிரம் அசுர மைந்தர்களும் கோபம் கொண்டார்கள். பூதப்படைகள் மேல் அம்புகளை பொழிந்தார்கள். பூதப்படைகள் ஓடத் தொடங்கின. அங்கு இருந்த பூத சேனாதிபதிகள் இந்த அசுரர்களுக்கு எதிராக வந்து போரிட வந்தார்கள். கடும் போர் செய்தார்கள் பூத சேனாதிபதிகள். அசுர சேனைகளுக்கு பலத்த சேதம்.
மூவாயிரம் சூரபத்மனின் பிள்ளைகளும் வந்து சென்று இந்த பூதத் தலைவர்கள் மேல் அளவில்லாத அம்புகளை சொரிந்து பூதத் தலைவர்களை செயல்பட முடியாமல் தடுத்து நிறுத்தினார்கள். பூத சேனைத் தலைவர்கள் தாக்கப்பட்டு வலிமை குன்றி அழிய இருப்பதை பார்த்த லட்சத்து வீரர்களிலே ஆயிரம் வீரர்கள் நெருப்பை போன்று கோபத்தால் கொதித்து வந்தார்கள். வீரபாகுதேவர் முன்பு சென்று தொழுது, அந்த மூவாயிரம் பேருக்கு எதிராக நாங்கள் ஆயிரம் பேரும் போர் புரிய எங்களுக்கு ஆணை தாரும் என்று வேண்டி நிற்க, வீரபாகுதேவர் சம்மதம் தெரிவிக்க, விஜயன், ஜெயன், இடபன், கரவீரன், அதிகோரன், அச்சலன், அதிகுணன், வாமனன், அனந்தன், அகலங்கன், அனகன், சதவலி, மாருதன், வருணன், சோமகண்டகன் முதலான இந்த ஆயிரம் வீரரும் உடன் சென்று போர் முனையிலே புகுந்தார்கள். மூவாயிரம் சூரபத்மனின் பிள்ளைகளுக்கு முன்பே சென்று கந்தக்கடவுளை அன்பினால் மனத்தில் நினைந்து தொழுது வணங்கி தமது திருக்கரத்து சிறந்து விளங்கிய வில்லை வளைத்து கணைகளை பூட்டி யுக முடிவில் மழை பெய்யும் முகில் போல அம்புகளை அசுரர் மேல் சொரிந்தார்கள் இந்த ஆயிரம் வீரர்களும். சூரபத்மன் பிள்ளைகளும் பதில் அம்புகளை பொழிந்தார்கள். இரு பகுதியினரும் போரிடும் நேரத்து லட்சம் வீரரில் உள்ள ஆயிரம் பேரின் தேரை இந்த மூவாயிரம் அசுரர்கள் அம்பால் சிதைவித்தார்கள். அதை உணர்ந்து கொண்ட வீரர்கள் ஆயிரம் பேரும் சூரபத்மன் பிள்ளைகள் மூவாயிரம் பேரும் ஏறி வந்த தேரையும் கையில் பிடித்த வில்லையும் அம்புகளையும் செலுத்தி அழித்தார்கள். எனவே நிலத்தில் இந்த மூவாயிரம் பேரையும் நிறுத்திவிட்டு இந்த ஆயிரம் வீரர்களும் தங்கள் தேர்களில் ஏறிக்கொண்டார்கள். மூவாயிரம் அசுரப் பிள்ளைகளும் தங்களது வில் முறிந்து போய், தேர் அழிந்து போய், சேனைகளும் அழிந்து போய், அசுரர் குலத்தவர் நாங்கள் என்ற பெருமிதத்தின் நிலை வெகுட்சி கொண்டவாறு பூமி மீது நிற்கின்றார்கள். இந்த அசுரர்களை வலையில் சிக்குண்ட மான் போல எம்பிரான் படை வீரர்கள் ஆயிரம் பேரும் சுற்றி வளைத்தார்கள். அந்த அசுர பிள்ளைகள் மூவாயிரம் பேரும் தளர்ச்சி அடைந்தார்கள். இந்த மூவாயிரம் அசுர மைந்தர்களும் பெரும் மலைகளை பிடுங்கினார்கள், பருத்த மரங்களை முறித்தார்கள். நவசக்திகளின் வியர்வையில் தோன்றிய லட்சம் வீரர்களில் ஆயிரம் பேர்கள் ஆன அந்த வீரர்கள் மேல் இவற்றை வீசினார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் ஒரு கணத்திலே அறுத்து வீழ்த்தினார்கள் அந்த ஆயிரம் வீரர்கள். பஞ்சராட்சசரையும் வெற்றி கொள்ளும் பூதசேனை தலைவர்கள் ஆயிரம் பேரும் இவ்வாறு அந்த அசுரமைந்தர்கள் விடுகின்ற மலைகளையும் மரங்களையும் தடுத்து நிறுத்தி முறித்து மேலும் அம்புகளை சொரிந்து மூவாயிரம் பேரின் நெஞ்சில் பட்டு உருவம்படி மூவாயிரம் அம்புகளை விடுத்து அசுரர்களது உறுப்புகளை துளைத்தனர். அந்த நேரத்தில் சில அசுரர்கள் இரத்தம் வடிய இளைப்புற்று நின்றனர். சிலர் அவ்விடம் விட்டு ஓடினர். சிலர் களைத்துச் சோர்ந்தனர். சிலர் கோபமுற்று அங்கிருந்து போர் செய்தவாறு பெரும் மலைகளை பிடுங்கி பின்னரும் வீசுகின்றனர். சில அசுரர்கள் இந்த ஆயிரம் பேர்களினுடைய தேர்களை கையால் தூக்கிச் சென்றிட முடியாத தூரத்தில் இருக்கும் சமுத்திரங்களிலே வீசி ஆர்த்தார்கள். அந்த தேரிலிருந்து ஆயிரம் பேரும் குதித்து போர்க்களத்திற்கு வந்து வில்லை வளைத்து அசுரர்கள் மீது அம்பினை மழை போல சொரிந்தார்கள். இந்த மூவாயிரம் அசுர மைந்தர்களும் ஆயிரம் வீரர்கள் முருகப்பெருமான் பின்னால் அவதரித்த அந்த ஆயிரம் வீரர்களின் கையில் பிடித்த விற்களை தமது வலிமையால் பிடுங்கி எறிந்தார்கள். பின்னர் இருவரும் கையால் சண்டை செய்கின்றார்கள். உப்பு நீர்க்கடலும் பாற்கடலும் ஒன்றின் மீது ஒன்று எதிர்த்து வீசி ஆர்த்து எழுந்து போரிடுவது போன்று அசுரப்பிள்ளைகள் மூவாயிரம் பேர் நவசக்திகளிடமிருந்து தோன்றிய ஆயிரம் வீரர்களும் மல்யுத்தத்தை புரிந்தார்கள். இவ்வாறு போர் நிகழும் வேளையில் அந்த ஆயிரம் பேரில் விஜயன் ஒருவனைத் தவிர மற்ற எல்லோரும் தங்களது வலிமை இழந்தார்கள். விஜயன் கடும் கோபம் கொண்டு இந்த மூவாயிரம் பேர்களையும் யம உலகத்திற்கு அனுப்பி வைப்பேன் என்றான். சிவபெருமான் கொடுத்த பிரம்மாண்டமான வில் ஒன்றை எடுத்தான் விஜயன். விரைவாக வளைத்து கொண்டு அந்த விஜயன் என்பவன் சூறாவளி காற்றைப் போல ஓடி ஓடி சுழன்று மூவாயிரம் அசுரர்கள் மேலும் அம்பு மழையை சொரிந்தான். அசுரர்களின் கைகளை அறுத்தான், கால்களை அறுத்தான், நெஞ்சினை அறுத்தான், தோள்களை அறுத்தான், தலைகளை அறுத்தான். அப்படி அறுத்தாலும் அசுரர்களின் உறுப்புகள் எல்லாம் மீண்டும் வந்து ஒட்டி கொண்டன. அசுரர்களின் உணர்வும் உயிருமே வந்து ஒருங்கே கூடிட அவர்களும் உயிர்த்து எழுந்தனர். எழுந்த அவர்கள் போரும் செய்தனர். பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தால் இவ்வாறு அசுரர்களை துண்டித்த உறுப்புகள் மறுபடியும் வந்து ஒட்டிக்கொண்டன. சொல்லற்கரிய விஜயன் வீசிய அம்புகள் பாயும் தோறும் சூரபத்மன் மக்கள் மூவாயிரம் பேரும் மாண்டு தோன்றுகின்றார்கள். விஜயன் விடுத்த அம்புகளினால் மாண்ட அந்த அசுரர்கள் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்தார்கள். இவ்வாறு தொடர்ந்து நிகழ்வதை விஜயன் கண்டான். உயிரிழந்த இறந்த அசுரர்கள் மீண்டும் எழுந்து வந்து போர் புரியும் தன்மையை மனத்திலே கொண்டு விம்மிதம் கொண்டான். மனச்சலிப்பால் போரிடும் திறமை குன்றியவனாய் நின்றான். இனி அம்புகளை விடுத்தால் என்ன பிரயோஜனம் என்று நினைத்தான். விவேகமில்லாத ஒருவன் மரத்தை வெட்டுவதற்கு பதில் அதன் கொம்பை வெட்டிய போது மீண்டும் அம்மரம் தழைத்து வருவது போல கொம்பை மட்டும் வெட்டி வெட்டி சலித்து நிற்கும் தன்மை போல் ஆனான் விஜயன். இந்த பகைவர்கள் வரம் பெற்றவர்கள், இறந்ததும் எழுவார்கள், மாயத்தன்மை நிரம்பியவர்கள், வலிமை உடையவர்கள், இவர்களை வெல்வது முடியாது என கூறிவிட்டு, நான் மறுபடியும் போனால் நான் தோல்வியுற்று வந்துள்ளேன் என்று எனது சுற்றத்தவர்கள் என்னை புறக்கணிப்பார்கள்.
என்னை சுற்றி வளைத்து போரிடும் இவர்கள் என்னை பின்னிட்டு ஓடிப் போகவும் விடுவார்களா? நான் பைத்தியக்காரனைப் போல் மயக்கமடையவில்லை, உணர்வுடன் இருக்கின்றேன், களைப்படையவில்லை, இன்னமும் வலிமையுடன் இருக்கின்றேன், வெற்றியுற்றிருக்கின்றேன் என்ற புகழும் பெறவில்லை. பகைவர்களிடம் அகப்பட்டு தவிக்கின்றார் என்று எல்லோரும் இகழும் வசையை நான் அடையப் போகின்றேன். நான் சாகவும் இல்லை, இன்னமும் இருக்கின்றேன், என் செயலற்றேன் என்றான் விஜயன். அப்பொழுது விஜயன் ஒரு எண்ணத்தை கொண்டான். இப்பொழுது இந்த நிலையில் நான் உய்வதற்கு ஒரு செயல் உண்டு என்று முடிவெடுத்தான். ஆறுமுகமுடைய பெருமானன்றி எனக்கு இவ்விடம் வேறு யாரும் துணையில்லை, இது மெய்மையாகும் என தனது உள்ளத்தில் விஜயன் தேறினான். அங்கு நின்றவாறு ஆறுமுகப் பெருமானின் திருவடி மலர்தனை சிந்தனை செய்தான். சிந்தை செய்ததும் அன்பினால் உருகி ஓய்வின்றி பெருகிடும் அருவி நீர் போல பெருகி வழிந்தோடும் கண்ணீர் உடைய கண்கள் உடையவன் ஆயினான் விஜயன். எவர்க்கும் மேலவரான குமரப்பெருமானை விஜயன் உள்ளத்துள்ளே தியானித்து கொண்ட நேரத்தில் எண்ணியவாறே நண்ணுமாறு எவர்க்கும் அருள் புரிபவன் இறைவன் ஆதலால் வானிடை விரைவுடன் விஜயன் என்பவன் கண்முன்னாகத் தோன்றி ஆறுமுகப் பெருமான் இந்த வார்த்தைகளை கூறி அருளுகின்றார். விஜயனே, இதை கேள். பகைவரது கிளைகளை அழித்திடும்படி நீ நினைத்து அவர்களினுடைய காலோடு தலையும் கையும் வெட்டி வீழ்த்தினாய். வெட்டிய அவயவங்கள் யாவும் மீளவும் வந்து தோன்றிக் கொண்டன அல்லவா? இதற்கு அந்த பகைவர் முன்னர் பெற்றுக்கொண்ட வரம் அதுதான் காரணம். நீ நீண்ட நேரமாக செய்த போரில் வெற்றியின்றி நிற்கின்றாய். இனி மனம் தளராதே. இவர்களை கொல்வதற்கு ஏற்ற பலவிதமான அஸ்திரங்களாலும் பல நாட்கள் இங்கு நீ நின்று வேறு வேறாக ஒவ்வொருவராக வெட்டி வீழ்த்தினாலும் இவர்கள் ஒருபோதும் இறக்க மாட்டார்கள். ஆனால் ஒருங்காக ஒரே நேரத்தில் எல்லோரையும் ஒரே காலத்தில் சம்ஹரிக்கக்கூடிய ஒரு அஸ்திரத்தை நீ விடுத்தால் அனைவரும் முடிவார்கள். இது நான்கு தலையுடைய பிரம்மதேவர் கொடுத்த வரம்தான். இப்படி இவர்கள் எல்லோரையும் ஒரே அஸ்திரத்தால் மட்டும்தான் கொல்ல முடியும் என்பது பிரம்மா இவர்களுக்கு கொடுத்த வரம் என்று கூறி அருளினார் முருகப்பெருமான். அதோடு மட்டுமல்லாம், முன்பு பிரம்மதேவரின் ஒரு முகத்தை தன்னுடைய நகத்தினால் கீறி எடுத்தாரே பைரவக் கடவுள், அந்த பைரவ பெருமானின் வெற்றி கொள்ளும் அஸ்திரத்தை உண்டாக்கி அந்த அஸ்திரத்தை விஜயனிடம் கொடுத்தருளி, விஜயனே, உனது பகைவர்கள் அழிவுற இந்த வைரவ அஸ்திரத்தை இப்பொழுதே விடுவாய் என கூறியருளி அங்கிருந்து மறைந்தருளினார் ஆறுமுகமுடைய பெருமான். முருகப்பெருமான் திருவாக்கினை விஜயன் உணர்ந்து கொண்டான். உள்ளம் சிறந்தான், களி கூர்ந்தான். நாய் வாகனமுடைய பைரவ பெருமானின் கொற்றம் மிக்க கொடிய படையை கையில் எடுத்து உள்ளத்தில் பெருகிடும் அன்பினால் பூஜை புரிந்தான். அச்செயல் யாவற்றையும் அங்குள்ள அசுரர்களிலே உன்மத்தன் என்பவன் கண்டு கொண்டான். இந்த விஜயன் நம் எல்லோரையும் இப்பெரும் படை ஒன்றினால் ஒருங்கு சேர கொல்லப் போகின்றான். அதற்கு முன்னதாக மாயம் நிறைந்த படை ஒன்றால் இந்த விஜயனுக்கு முடிவை செய்வேன் என்று உள்ளத்திலே நினைத்து கொண்டு தானும் உடனே மாயப்படையை எடுத்து நினைந்தபடி விஜயன் மீது விட்டான் அந்த உன்மத்தன் என்ற அசுரன். மாயவள் கொடுத்த அந்த அஸ்திரத்தை உன்மத்தன் என்ற அசுரன் விடவே அவற்றை எமது வள்ளல் விஜயன் கண்ணுற்று நெருப்பினை உமிழ்கின்ற பைரவக் கடவுளின் அஸ்திரத்தை செலுத்தியிட அந்த அஸ்திரம் சென்று பெரிய இருள் பறந்து கொண்டு முன் வருகின்ற மாயாஸ்திரத்தினை அழித்து அப்பாலே போய் மூவாயிரம் அசுரகுமாரர்களையும் சுற்றி வளைத்து கொன்றுவிட்டு மீண்டும் விஜயன்பால் வந்து சேர்ந்தது. ஒரு கணப்பொழுதில் சூரபத்மனின் மூவாயிரம் மைந்தர்களும் போர்க்களத்திலே வீழ்ந்து இறந்தார்கள். அந்த செய்கையை விஜயன் கண்ணுற்று முருகப்பெருமானை வணங்கி மகிழ்வாக நின்றான். அப்போது பூரண சந்திரனை கண்டு சமுத்திரம் பொங்குவது போல மகிழ்ந்து ஆர்த்தார்கள் பூதப்படைகளெல்லாம். மிச்சம் சொச்சம் இருக்கின்ற அந்த அசுர சேனைகளெல்லாம் பயந்தோடி பறந்தோடி போன. அந்த செயலை பார்த்து தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். இவையெல்லாம் கண்டு கொண்ட அசுர தூதுவர்கள் சூரபத்மன் முன் மிக வேகமாக ஓடிச் சென்று சூரபத்மனின் பிள்ளைகள் மூவாயிரம் பேரும் இந்த லட்சம் வீரர்களுள் ஒருவனான விஜயன் என்பவனால் கொல்லப்பட்டார்கள் என்பதை சூரனுக்குச் சொல்கின்றார்கள். சூரபத்மன் சிம்மாசனத்திலிருந்து கீழே விழுந்து புரண்டு அழுகின்றான். புத்திர சோகத்தால் பதைபதைத்து பெருமூச்செறிந்து வாடி விம்மி அழுது நிலம் பிளந்திடுமாறு கையால் அடித்தான், புரண்டான். கண்ணீர் அருவி தாரையாக சொரிந்திட எல்லோரும் அதனை கண்டு கலங்கி அழுதிட துன்பத்தின் மேல் துன்பம் கொண்டான் அவன். அந்த நேரத்தில் சூரியனும் மேற்கு திசையில் அஸ்தமனகிரியில் அடைந்து ஒளி குன்றி கடலில் மூழ்கினான். நான்காம் நாள் பகல் இவ்வாறு முடிந்து இரவு வந்தது. இவ்வாறு மூவாயிரவர் வதைப்படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து தர்மகோபன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.